மழை பேஞ்சு முடிச்சு மாடி தோட்ட செடிகளுக்கெல்லாம் இன்னும் தண்ணியே ஊற்ற ஆரம்பிக்கல. மணல் காயும்ல, இப்போ நேற்று காலையிலேருந்து வெயில் அடிக்குது, ஒரு ரெண்டு நாளாக வெயில் அடிக்குது சென்னையில். அதனால அந்த மண்ணெல்லாம் அப்படியே பாலைவனத்தில் வெடிக்கும் பார்த்தீங்களா, அப்படி விரிசல் விரிசல் விட்டு அந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மோந்தா புயல் வந்து ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது, நல்லா சந்தோஷமா இருந்துச்சு, சில்லுன்னு இருந்தது. இப்பயும் சில்லுன்னு தான் இருக்கு. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா, குட்டி குட்டியா தொட்டிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துல தான் உட்காந்துருக்குறோம். நிறைய தொட்டிகள் இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இந்த குட்டி குட்டி தொட்டியில நான் வந்து ஒரு பத்து இருபது தொட்டி வளர்ப்பேன், வச்சிருப்பேன். ஆஹ் ஒரு லைனா அடுக்கி வச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு அப்படின்னா, நம்ம தினமும் மாடிக்கு வரோம், மேக்சிமம் சென்னையில வெயில் தான் அடிக்கும், மழை பெய்யாது. அப்படி இருக்கும்போது தண்ணி வந்து நம்ம ஊத்துறதுக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடும். சரி, அதனால நம்ம ஏதாவது ஒரு விதை கொண்டு வந்தா, ஒரு கிருணி பழம், அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு வாட்டர் மெலன், ஒரு வெண்டைக்காய் நாலஞ்சு ஸ்பூனை வச்சு டப்பு டப்புன்னு நோண்டிட்டு உடனே உடனே வந்து வச்சிடுறது விதைய. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எல்லாத்துக்கும் ஊற்றும் போது இதுக்கும் ஊற்றுவோம்ல, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இந்த புடலங்காய் சொரக்காய் இதெல்லாம் வந்து முளைக்கும். அதனால நான் இதை ரெடிமேடாக வச்சிருப்பேன். மோஸ்ட்லி இங்கே வெயில் தானே அடிக்கும், நம்ம ஊற்றுற தண்ணி தான். அதனால நான் வைக்கிற விதைகள்லாம் செடியாக வச்சு வச்சிருவேனா, அதுக்கப்புறம் திருப்பி இதில் மணல் ஃபில் பண்ணி வைப்பேனா. இப்போ பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு நாளாக இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா மழை பெஞ்சுது பாருங்க. இந்த மணல் எல்லாத்துலேயுமே வீட்ஸ் வளர்ந்துருச்சு. மேலாக்க புடுங்கிட்டு அப்படியே நம்ம வைக்கிற விதைகளை வைக்கலான்னு பார்த்தா நடக்காது போல. எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்க, இங்க பாருங்க. இது எப்படி நம்ம மேலாக்க பிடுங்குறது? அதுவும் இல்லாம இந்த மண்ணுல எல்லா சத்துமே போயிட்டு இருக்கும். இது ஒரு பெரிய டப்பு வச்சு நான் கலெக்ட் பண்றேன்னா இதுல வேர் விட்டுருக்கு பாருங்க. வேணா கிட்ட வந்து காட்டுங்க, அடுத்ததை கவுக்குறேன் காட்டுங்க. எல்லாத்தையும் வந்து கம்போஸ்ட் பண்ண சொல்லிடுவேன் என் பொண்ணுக்கிட்ட. அதாவது இந்த மண்ணை வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட் பண்றோம்ல, மாடி தோட்ட கழிவுகள், இது மாடி தோட்டத்துல வந்து வீட்டு கழிவுகள் போட்டு பண்றோம்ல, காய்கறி கழிவுகள், அதை போட்டு. ஸோ இந்த மாதிரி வேர் விட்டதை மேலாக்க எப்படி பிடுங்க முடியும்? ஸோ இன்னைக்கு வேலை வந்து எப்படி போகுது பாருங்க. வேலை இல்லாத வேலை, வேலை இல்லாதவன் மவளை புடிச்சிட்டு சிரைச்சானான்னு ஒரு பழமொழி இருக்கு. நீங்க வேற ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. சிரைக்கிறதுனா முடியை திருத்தம் பண்றது, முடி திருத்தம் செய்யும் செயல். அதனால வேலை இல்லாம பெத்த மக பொண்ணு முடியெல்லாம் வெட்டிட்டு இருப்பாங்களாம் பார்பர் அப்படின்னு அந்த பழமொழிக்கு வந்து அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஆயிப்போச்சு. எவ்வளவு மணல் பாருங்க. இப்போ இதை கிளியர் பண்ணணும், இல்லைன்னா இந்த இடத்த வந்து என்னால சுத்தம் பண்ண முடியாது. இந்த பாருங்க தட்டெல்லாம் இது சும்மாவே இங்க அசிங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு இந்த இடத்துல. இப்ப கார்டன் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு நல்லா இருக்கணும்ல. இந்த பக்கம் பாக்குறோம் மஞ்சள் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா செவந்தி இருக்கு, சுத்தி முத்தி பக்கத்துல பார்த்தா மல்லிப்பூ இருக்கு. ஸோ இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா உருவாயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, எவ்வளோ வீட்ஸு. இப்போல்லாம் வீட்ஸை தரையில தான் எடுத்து போடுறேன். ஏன் அப்படின்னா நேற்று போட்ட வீட்ஸு நல்லா காஞ்சிச்சு. முப்பத்தி அஞ்சு டிகிரி இன்னைக்கு சென்னையில். சூப்பரா. உங்கள் ஊர்லலாம் எப்படி அடிக்குதுன்னு சொல்லுங்க. முப்பத்தஞ்சு டிகிரி வெயில் கொளுத்துது சென்னையில். இதை பாருங்க, இதுல மண்ணும் இருக்கு பாருங்க, மண்ணோட சேர்ந்த வேர். அது அப்படியே காஞ்சிரும். நான் மண்ணை பெருக்கிடுவேன். இங்க பாருங்க, மேலெல்லாம் மண்ணு. இந்த மாதிரி இதை காமிங்க. இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம தினசரி மாடி தோட்டத்துல எடுக்கணும். சில சமயம் இந்த தொட்டியில நான் கட்டிங்ஸ்லாம் போடுறது உண்டு. அதாவது மஞ்சளை சொருகி வைக்கிறது, செவந்தியை சொருகி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நான் வந்து பண்ணுவேன். மல்லிகைப்பூவை சொருகி வைக்கிறது, இந்த மாதிரிலாம். இப்போ இதுல ஒரு வெண்டைக்காய் மட்டும் இருக்குது பாருங்க. இது வந்து சிவப்பு வெண்டைக்காய். இதை மட்டும் ஏதாவது ஒரு தொட்டியில நம்ம வைக்கலாம் அழகா. இது ஒண்ணு மட்டும் தான் இருக்கே சகோதரினா, இது ஒன்னே கொடுக்குங்க ஆறு மாசத்துக்கு. பயங்கரமா வெண்டைக்காய் கொடுக்கும். இன்னைக்கு கூட எங்க வீட்டுல வெண்டைக்காய் மோர் குழம்பு தான். காரசாரமே இல்லாத ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு. இது பாருங்க, இதுக்கே டைம் ஆகுது. சரி, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு கம்போஸ்ட் பண்றவங்க கிட்ட இந்த மண்ணை யூஸ் பண்ண சொல்லி சொல்லிடலாம் நம்ம. இந்த குட்டி தொட்டியில எவ்வளோ வேர் பாருங்க. இதை கொட்டி தான் களைஞ்சாகணும். சிலதெல்லாம் அப்படிதான். இதை எடுத்து போட்ட வீட்ஸை காமிங்க எவ்வளோ எடுத்திருக்கான்னு. இப்போ இந்த மண்ணை வந்து கம்போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு டப்பு நம்ம வச்சுக்கணும் மாடி தோட்டத்துல எப்போதுமே. இதை காட்டுங்க, மண்புழு. இது நிறையா இருக்கும் என் தோட்டத்துல. இதை எப்படி உருவாக்குறதுன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. இங்க வருங்க, கையில போடுவோம். ஐ ஓ பக்கத்து இதே கடை இருக்கிறதுலயே எவ்வளோ பெரிய தொட்டில நம்ம வெண்டைக்காய் வைக்கிறோமோ அதுக்கேற்ற கிளைகள் விடும், அதுக்கேற்ற வெண்டைக்காய் வந்து கிடைக்கும். இந்த தொட்டியை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து சொரக்காய் இருந்தது. ரெண்டு மூணு சொரக்காய் வந்து எடுத்தாச்சு. அப்புறமா அது நல்லா தான் வந்துட்டு இருந்தது கொடி. இந்த தொடர் மழையில வெயில் இல்லை பார்த்தீங்களா, அதுல வந்து அழுகி போச்சு. அதுக்கும் முன்னாடி இதுல என்ன இருந்ததுன்னு தெரியல. இந்த மண்கலவை வந்து நான் தயார் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால நீங்க வெண்டைக்காவை இது சூப்பரா வருங்க. இது எப்படி சொல்றேன்னா, நான் வெண்டைக்காவை வந்து சிலது வேரோட பிடுங்கி பிடுங்கி அதிக வெயில் சென்னையில இருக்கும்போது வச்சுட்டேன். பார்த்தா அதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, தொட்டி. இந்த தொட்டியோட இது வேர் விட்டுருக்கு, அடியில கூட வேர் வந்திருக்கு பாருங்க. ஆக்சுவலி இதுவும் ஒரு பூச்சி தான். இதை காட்டுங்க, இதுக்குள்ளேயும் ஒரு புழு இருக்கு. நான் அந்த ஷார்ட்ஸ்ல சொன்னேன், அது என்னது, குச்சிலேயே வந்து புழு கூடு கட்டி வாழ்ந்துட்டு அதுலயே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு புழு. என்ன வர மாட்டேங்குது.
இந்த பாருங்க, இப்படிதான் வந்தது. மண்ணு காஞ்சி போச்சு. வாங்க இதில் வைப்போம், வாங்க காட்டுங்க. வச்சுட்டோமா? இப்போ இந்த மண்ணை வந்து இதில் போடுவோம். பல்லாவரம் சந்தையிலேருந்து கொடி அவரை வாங்கிட்டு வந்து வச்சேன். முளைக்கவே இல்லைங்க. இருபது ரூபா வேஸ்ட் ஆயிடுச்சு. கொத்தமல்லி விலைக்கு தான் இல்லையான்னு அவசியம் சொல்கிறேன். இப்போ வந்து இதை இப்படி அமுக்கி விட்டோம்னா இது வந்துடும். இந்த பாருங்க, அமுக்கி விடுவோமா? இங்கே வாங்க, இங்கே ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஒரு தொட்டி இருக்கா? இது என்னன்னா சேப்பங்கிழங்கு. ஆக்சுவலி நான் சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ண போறதில்ல. சேப்பங்கிழங்கு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம எதுக்கு இதை கவுக்குறோம் அப்படின்னா, இருங்க, இதுல நிறையா இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பூச்சி தொட்டியில வந்து இதுக்குள்ள இருக்கிறது புழு தான். ஸோ இதை வந்து அடுப்பு மூட்டைனா எரிச்சிடலாம். இப்போதைக்கு வந்து நம்ம இதை கவுக்கலாம். கையிலெல்லாம் வந்து பட்டுருச்சு. இது ஒரு வீடர். இது இதை யூஸ் பண்ணி களைவோம். நகம் வளர்க்குறோம்ல, நகத்துக்குள்ளெல்லாம் மண்ணு போயிடும். அது ஒன்றும் இல்லை, கழுவிக்கலாம். எப்படி வந்து இது வேர் விட்டுருக்கு பாருங்க, சேறு மாதிரி ஆயிடும். இந்த சேப்பங்கிழங்கு வளர்க்குற மண்ணு மட்டும் எப்போதும் வந்து சேறு மாதிரி இருக்கும். இப்படி அடிச்சா களையும். ஆக்சுவலி இது நான் சாப்பிட்றதுக்காகவே இப்போ அறுவடை பண்ணலை. நான் இதை பிரித்து பல தொட்டிகளில் வைக்க போறேன். அதுக்கு தான் வந்து நான் இதை பிரிக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஒரு தொட்டியில இருக்குங்க. நான் இது வந்து எப்போ வந்து பல சேப்பங்கிழங்கா வரும் அதுல இருந்து இதை பிரிச்சு வைக்கலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சேப்பக்கிழங்க ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்லாம் வளர்த்தோம்னா ஒரே தொட்டியில பயங்கரமான அறுவடையெல்லாம் கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி பிரிச்சு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இது நல்லா வளர்ந்தது. மூணே மாசத்துல பத்து தொட்டியில இருக்க கிழங்க மாத்தி மாத்தி எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஐயோ, கால்லெல்லாம் மண்ணு போயிடுச்சு. ஸோ வந்து இப்போ உட்கார வைப்போம். ம் இதை கவுத்தோம் பார்த்தீங்களா, அவசரத்துல இலையெல்லாம் வேற பிச்சிட்டோம். இதை தொங்குது பாருங்க, இந்த பிஞ்ச இலை வராது. ஆக்சுவலி இது நல்லா செழிப்பா இருக்கு. அதுல நான் வளர்க்கணும் அப்படின்னு தான் இதை நான் எடுக்கிறேனே. இதை பாருங்க, ஒன்னா இதை வந்து ஒரு தொட்டியில நம்ம வைப்போம். ஆஹ் இது பாருங்க, இதுக்கு கீழே ஏதோ சின்ன சின்ன கிழங்குகள் இருக்கு. ரெண்டு கிழங்கே இது வச்சிச்சு போல இருக்கே. இதை பாருங்க, அடியில எல்லாம் கிழங்கு இருக்கு. இதை பாருங்க, ஒண்ணு ரெண்டு கிழங்கு இருக்கு. ஆக்சுவலி நான் இது வரைக்கும் மூணு செடி எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கிழங்கை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதுவும் நம்ம செடிகளாக தான் வைக்கணும். இங்க காட்டுங்க, மூணு எடுத்திருக்கேன்னா ஒரு ஆறு கிழங்கு வந்ததுன்னா வேணா ஒரு பொரியல் பண்ணி சாப்பிடலாம் மத்தியானம். இப்போ இதை பார்ப்போம். ம் இதுதான் மதர் பிளான்ட்டு.
ம் இதோ ஒன்று இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு செடி சேப்பங்கிழங்கு வேரோட இருக்கு. இது ஒன்று, அஞ்சு அஞ்சு பிரிச்சிருக்கோமா? அஞ்சுக்கு அப்புறம் இது ஒன்று பாருங்க, ஆறு. ஆக்சுவலி நம்ம இந்த மாதிரி மாடியில வந்து கார்டனிங் பண்ணாதான் நம்மளுக்கு தேவையான அறுவடை வந்து அடிக்கடி கிடைக்கும். நீங்க ஒரு ஒரு மாசத்துல ஒரு தடவை சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணுவீங்க, அப்புறமா வந்து அடுத்த மாசமும் அறுவடை பண்ணணும்ல. ஸோ நீங்க வந்து ஆறு தொட்டிகள்ல வச்சாதான் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதுலயும் வந்து கிழங்கு வச்சிருக்குது ஒன்று ரெண்டு. ஆக்சுவலி இதையும் நடவு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். முளை இருக்கு, இதை பாருங்க, வேறு முளையும் இருந்தாலே வந்துடும். ஸோ மொத்தம் செடியா எத்தனை இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு. கிழங்கா எத்தனை இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. Nothing wrong. ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று. இந்த பதினொன்னும் தொட்டியில வைப்போம். ஆஹ் இப்படி தொட்டியில வைக்கும்போது இதுல பாருங்க கிழங்கு இருக்கா, ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் பொரியல் பண்ணி சாப்பிடலாம் இந்த கிழங்கு. எனக்கு தெரிஞ்சு இது கொல கொலன்னு இருக்கும். அறுவடை பண்ணதுமே சாப்பிட்டா நா நாக்கை வந்து வெட்டும், கருணக்கிழங்கு மாதிரி. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நல்ல கிறிஸ்பி ஃப்ரை நல்லா காரசாரமா செஞ்சா செம்மையா இருக்கும். மாடி தோட்டத்துல உருளைக்கிழங்கு கருணக்கிழங்குலாம் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பிடி கருணை சேப்பங்கிழங்கு ரொம்ப ஈஸி. ஸோ இதை நான் பதினோரு தொட்டியில வைக்க போறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதோ ஒரு தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, இதுல வைக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி ஏதாவது பதினோரு தொட்டியில வந்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டா பதினோரு மாசமும் நம்மளுக்கு ஒவ்வொரு தொட்டியில இருந்து சேப்பங்கிழங்கு கிடைக்கும். ஆக்சுவலி ரோஜா தொட்டிலாம் நான் நிறைய விட்டுட்டேன். அங்க கூட இருக்கு, காட்டுங்க, அங்க காட்டுங்க, மண்ணோட இருக்க தொட்டி தான் அதெல்லாம். ஸோ அதுலலாம் வந்து வைக்கணும். ஸோ இன்னைக்கோட விளாக் வந்து தினசரி விளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து புல்லெல்லாம் களைச்சி மண்ணை அங்கேருந்து தூக்கிட்டு வந்தது, இப்போ இதை களைச்சி தூக்குனதே தினசரி மாடி தோட்டத்துல இப்போ வேலையா போயிடுச்சு. இப்போ வந்து இதை வைக்கணும், எறும்பு மேயுது. இதை வச்சுட்டு மண்ணு வெடி போட்டுருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றணும், வேலாக்க கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும். நாளைக்கெல்லாம் கம்பல்சரி ஃபுல்லாக ஊற்றணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மண்ணெல்லாம் நான் வாரி போட்டுடுறேன். வாரி போட்டுட்டு செடியை நடவு பண்ணிடுறேன். உங்களை இன்னொரு தினசரி மாடி தோட்ட விழாவில் வந்து சந்திக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மாடி தோட்ட வேலை எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. மேலும் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.